சற்று முன் திமுகவில் இணைந்தார் நயினார் நாகேந்திரன். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சரும் அந்த கட்சியின் நெல்லை மாவட்டத்தில் பவர்ஃபுல்லாக நபராக வலம் வந்தவர் நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தனக்கான உரிய அங்கீகாரத்தை எடப்பாடி பழனிசாமி தர மறுத்ததால் அதிருப்தியில் சென்று பாஜகவில் இணைந்தார். மேலும் அவர் இணைந்ததும் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பொறுப்பும் பாஜகவில் வழங்கப்பட்டது. அப்போது தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவராக இருந்தார். பின்னர் தமிழிசை ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது மாநில தலைவர் ரேஸில் தமிழக அரசியலில் முதிர்ச்சி பெற்றவராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த நயினார் நாகேந்திரன் பெயர் முன்னிலையில் இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் தேசிய பட்டியலின ஆணைய தலைவராக இருந்த எல் முருகனை தமிழக தலைவராக அறிவித்தது பாஜக தேசிய தலைமை. இதனால் அதிருப்தி அடைந்த நயினார் நாகேந்திரன் தனக்கு மத்திய அரசின் வாரியங்கள் பொறுப்பு கேட்டு காய் நகர்த்து வந்தார். ஆனால் அதற்கும் வாய்ப்பில்லாமல் போனது. அதன் பிறகு முருகன் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் எப்படியாவது மாநில தலைவராக வேண்டும் என்று டெல்லியிலேயே முகாமிட்டு காய் நகர்த்தினார் நயினார் நாகேந்திரன். ஆனால் சோகம், IPS பதவியை உதறி தள்ளிவிட்டு பாஜகவில் இணைந்த அண்ணாமலைக்கு அதிரடியாக மாநில தலைவர் பதவி கொடுத்து பெரிய ஸ்கெட்ச் போட்டது பாஜக தேசிய தலைமை. அதாவது அண்ணாமலை மாநில தலைவராக பதவியேற்று நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல சீனியர்களுக்கு பிடிக்கவில்லை. அதாவது 2021 கரூரில் தோல்வியுற்ற அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவி, நெல்லையில் அதிமுக திமுக எதிர்த்து வெற்றி பெற்ற எனக்கு ஒன்றுமில்லையா என்று ஆவேசமாக நயினார் நாகேந்திரன் கூறினார். மேலும் இதற்கு மேல் தமிழக பாஜகவில் தனக்கு வளர்ச்சி இருக்காது என எண்ணினார் நயினார். ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரை பார்ப்போம், மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்காமல் சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று மத்திய அமைச்சர் ஆகிவிடலாம் என்று கனவு கண்டார். ஆனால் மீண்டும் ஐயோ பாவம் கதையாக அவர் நெல்லையில் தோல்வியை தழுவ வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவில் இருந்து அழைப்புகள் வந்தாலும் அவர் அதிமுகவில் சேர்வதற்கு அவருக்கு விருப்பமில்லை. திமுகவில் இணைவதற்கான விருப்பத்தை அவரே தெரிவிக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் விரைவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து நயினார் நாகேந்திரன் திமுக இணைவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.